உறவுகளே, இங்கே வந்து பாருங்கள் என்னுடைய கடையின் நிலவரத்தை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை
இருபத்தொரு ப்ளவுஸ் கொண்டு வந்து தந்தவங்க. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நான் கொடுத்தே ஆகணும். இங்கே இருக்கிறவங்கன்னு சொன்னால், அதாவது வந்து விசேஷ நாளுகள்னு சொன்னால் கட்டாயம் பிற்பாடு பட்டாவது தைச்சு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி வெளியிலேருந்து வரவங்களுக்கும்
தண்ணி. ஸோ எனக்கே இயலாமல் கிடக்கு. இருந்தாலும் நான் வந்ததுக்கான காரணம் ஸோ
நாலு இதில் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கும். நான் வந்து வித்தியாசம் வித்தியாசமான கேக்காக இருந்துச்சு. அப்போ அதுகளை பார்த்து கொண்டிருக்கவே நேரம் போகிறது தெரியாதான். ஆனால் இருந்தாலும் வந்து இங்கே என்ன நம்பி ரெண்டு மூணு ஜீவன்கள் எல்லாம் நிற்கிது வேலை செய்து கொண்டு.
தேத்தண்ணியை வாங்கிட்டு.
இதையுமே வந்து தைக்க போகிறோம். அப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி மருந்துகள் அடிக்கிறதான் நல்ல பழக்க வழக்கம். அந்த மாதிரி வேலைகள் வந்து கொண்டிருக்க இன்னொன்று வீட்டில் நிற்க மனம் வரும். ஸோ என்ன ப்ரோக்ராமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், முதல்ல வந்து நாங்கள் கனம் பண்ண வேண்டியது இதைத்தான். ஸோ இன்னும் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலை ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய கடைக்குள்ளே நிற்கிறோம். ஸோ அதாவது பா திரும்ப என்ன துணி காணாத என்ன காட்ட மாட்டேன், ஸ்டாண்டை விட காட்டுற. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலை ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய கடைக்குள்ளே நிற்கிறோம். ஸோ என்னடா ரெண்டு நாளாக கடைக்குள்ளேயான வீடியோவில் எதையும் காணையில் என்ற மாதிரி நினைச்சிருப்பீங்க. ஸோ அதற்கான காரணமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ காய்ச்சல் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு செய்திருந்தான். ஸோ உண்மைக்குமே வந்து தலை தூக்கியில் அளவு காய்ச்சல். ஸோ எழும்பி சாப்பிடக்கூட இல்லை. சொன்னால் நம்முடைய வெள்ளிக்கிழமை இங்கேருந்து பின்னேற நான் வீட்டை அவசரம் அவசரமாக ஓடினது. அப்படியே படுத்தது தான். எந்த ஒரு சாப்பாடும் தண்ணி ஒன்றுமே இல்லாதான் இருந்து மருந்துகள் போட்டு போட்டு கொண்டு இருந்தது. ஸோ எந்த மருந்து போட்டுமே வந்து காய்ச்சல் நிற்கலை. அதாவது வந்து ரோ பனடோல் போட்டேன் நிற்கலை, ரோயல்கிட்ட மருந்து எடுத்தேன் நிற்கலை. பிறகு ஏழா கட்டம் மூன்றாம் நாள், அதாவது வந்து எனக்கு வந்து காய்ச்சல் வந்து விடாமல் நிற்கல. அனுவாக்களுடைய அம்மா கோல் பண்ணி அணுவுக்கு சொன்னால், அது என்னதான் குளிசை போட்டாலும் காய்ச்சல் நிற்காது, இப்படி மூன்றாவது நாள் கணக்குக்கு தான் காய்ச்சல் நிற்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ இருந்தாலும் வந்து ரெண்டாம் நாள் இரவு வந்து ஏலா போட்டு தாங்கெல்லாம் போட்டு ரோயல்கிட்ட மருந்தை போட்டு போட்டு பார்க்குறேன். அது வந்து குறைஞ்ச மாதிரி குறையிற மாதிரியும் இல்லை. சாப்பிடாம இருக்க இருக்க தஞ்சை கலையண்டா கூடி கொண்டு போகுது, கை காலெல்லாம் பதறது, அப்படி இப்படிலாம் வந்து கொண்டிருக்கு. அப்போ பார்த்தேன்னு இது சரி வராது, இப்படி இருந்தேன்னு சொன்னால் கடையும் வந்து ஏற்கனவே பூட்டிட்டோம். ஸோ வெள்ளிக்கிழமையும் வேலையை பூட்டியாச்சு, சனிக்கிழமையும் பூட்டியாச்சு, ஞாயிற்றுக்கிழமையாச்சு, திங்கக்கிழமை கடை திறக்கணும் கட்டாயம் உண்டு போட்டு. அப்போ மொடோனுக்கு வந்தேன். மொடோனில் வந்து மருந்து எடுத்துட்டு அப்போ மொடோன் டாக்டர்கிட்ட சொன்னேன், இப்படி தலைப்பேரம் சரியான தலைப்பேரமாக கிடக்கு, அதாலான் சரியாக குளிர்ந்து தேகமெல்லாம் குத்துது இதெல்லாம் செய்யுதுன்னு சொல்ல. அப்போ அவர் ஒரு சின்ன ஒரு குளிசை கொண்டு வந்தார். முதல்ல வந்து தலைப்பேரத்தை குறைப்போம், அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் தர்ற குளிசையில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ அவர் சொன்ன மாதிரியே அவர் தந்த குளிசையை நான் போட்டேன். உண்மைக்குமே வந்து அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தலைப்பேரம் ஃபுல்லாக கிளியர் ஆச்சு. அதுக்கு பிறகு அந்த குளிசையும் போட்டேன். அப்போ காய்ச்சல் எல்லாமே வந்து விட்டு போயிட்டு, ஆனால் சளி மட்டும் இன்னும் விட்டு போகாமல் இருக்குது. அப்போ நானும் பார்த்தேன், எனக்கு மட்டும் காய்ச்சல் இல்லை, அப்போ எங்களோட குடும்பத்துக்கு இல்லைன்னு சொல்லி இப்போ அனுசியாக்காக்கள், சின்ன ஒண்ணாக்கள், அதே மாதிரிக்கு மாமாக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே காய்ச்சல். அப்போ நான் பார்த்தேன், நான் ஒரு குளிசை போட்டேன், காய்ச்சல் நின்றுட்டுது. அப்போ இந்த குளிசையை வந்து அநியாயமாக கூடாதுன்னு சொல்லி போட்டு அனுசியாக்காக்களுக்கும் மாமாவுக்கும் பிரித்து கொடுத்து விட்டேன். போடுங்கோ சுகம் பெறுமென்று சொல்லி. அப்போ அவங்களும் சொன்னாங்க, குளிசை போட்டால் அப்புறம் அது தங்களுக்கு நல்ல சுகம் என்று சொல்லி. அப்போ உண்மைக்குமே வந்து அந்த குளிசையில் ஏதோ ஒரு பவர் இருந்திருக்கு தான். அப்போ நம்பி மொடோனில் போய் மருந்தெடுக்கலாம். ஓகே, அப்போ அது ஒரு பக்கம் இருக்க, உண்மைக்கும் வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை சரியான ஒரு ஒரு மோசமான சம்பவம் என்றே சொல்லலாம். ஸோ நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க, சில பேர் சில வீடியோவில் யாராவது சொல்லியிருப்பாங்க, ஆனால் நாங்கள் அதை பற்றி எதுவுமே கதைக்கல. ஸோ இன்றைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து வீட்டில் எல்லாருமே வந்து குதூகலம் சந்தோஷமாக இருக்கணும். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு தம்பியுடைய பிறந்த நாள் சொல்லி உங்களுக்கு எது தெரியும். அப்போ அந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து அங்கே நிற்காம இங்கே நிற்கிறதுக்கான காரணம் வந்து வெள்ளியும் சனியும் வந்து நான் கடை பூட்டினது தான் இன்றைய நாளில் வந்து நான் அங்கே நிற்க முடியாத நிலைமை ஆனது. ஏன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து சரியான வேலை. உங்களுக்கே தெரியும், பதினேழு ப்ளவுஸ், பதிமூன்று ப்ளவுஸ், பதினஞ்சு ப்ளவுஸ்ன்னு சொல்லி ஒருத்தவங்க கொண்டு வந்து கொண்டு வந்து தச்சு கொண்டு போகிறவங்க. அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கும் வந்து பதிமூன்று ப்ளவுஸ் தைச்சு நாங்களும் அப்போ அந்த பதிமூன்று ப்ளவுஸையும் எடுத்து போட்டு திரும்ப பதினாறு ப்ளவுஸ் தந்துட்டு போனவர். அதே மாதிரி தான் இன்னும் ஒரு நெல்லியில் இருந்துட்டு இருந்து வந்த ஃபேமிலி உண்டு இருபத்தொரு ப்ளவுஸ் கொண்டு வந்து தந்தவங்க. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நான் கொடுத்தே ஆகணும். இங்கே இருக்கிறவங்கன்னு சொன்னால், அதாவது வந்து விசேஷ நாளுகள்னு சொன்னால் கட்டாயம் பிற்பாடு பட்டாவது தைச்சு கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி வெளியிலேருந்து வரவங்களுக்கும் அவங்க வந்து டேட்டுகளை தள்ளி கிள்ளி போட இயலாது. ஸோ அவங்க வந்து போகிறதுக்கான டிக்கெட்டையும் புக் பண்ணிட்டு தான் சில பேர் வாரவங்க. அப்படியான நிலைமையில் இருக்க எப்பாடு பட்டாச்சு அவங்களுடைய உடுப்பை வந்து நாங்கள் தைச்சு கொடுத்தே ஆகணும். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மா வந்து இருந்தவங்க, ஒரு அம்மா ஒரு அப்பாவும். அப்போ அவங்கெல்லாம் வந்து இருபத்தொரு ப்ளவுஸ் கொண்டு வந்தவங்க தைக்கிறதுக்கு. அப்போ அவங்க வந்து என்னை பேசவும் இல்லை, ஐயோ வாயில் கை வச்சாங்க ஐயோன்னு போட்டு நான் காய்ச்சல் அப்படி இப்படின்னு சொல்ல உண்மைக்குமே வந்து கேட்டு போனாங்க. அது உண்மைக்குமே வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் நான் வெள்ளிக்கிழமை கடை பூட்டிட்டு போயிட்டேன். அப்போ சனிக்கிழமை என்னால் இயலாது, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். அப்போ அனுட்ட தான் ஃபோன் எல்லாம் இருந்தது. அப்போ கால் பண்ணி கதைக்க ஒரு அண்ணா வந்து பேசினவராம், இப்படி கடை நடத்துறது, உங்களை நம்பித்தான் நாங்கள் உடுப்பு தைக்க தைக்க வாடுறது அப்படி இப்படின்னு சொல்லி பேசினதாம். அப்போ அதை கேட்க எனக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு, என்னடா அப்படி ஒரு சொட்டுமே புரிஞ்சு கொள்கிறாங்களே இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு என்ன அவசரமோ தெரியலை. ஸோ எங்களில் பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் வந்து நாங்களும் அந்த ஏலா கொடுமையெல்லாம் கடை வந்து பூட்ட வேண்டியதாக போச்சு. உண்மைக்கும் வந்து நான் எந்த ஒரு ஃபங்க்ஷன் விசேஷமாக இருந்தாலுமே கடை பூட்டணும்னு நினைக்கிற ஆளே இல்லை. அது என்னுடைய ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எனக்கு நெருங்கினவங்களோட ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எதுக்குமே வந்து கடை பூட்டணுன்ற மைண்ட் செட் மட்டும் எனக்கு இல்லை. அப்படி தான் நினைச்சி நான் கடை நடத்தி கொண்டு வாரது. ஆனால் திடீரென்று ஏதோ இயலாது. உண்மைக்கும் வந்து ஒரு மனுஷனால் எழும்பியாவது நிற்கணுமென்ற ஒரு தன்மை இருந்தால் தான் கடை திறந்து வேலை செய்யலாம். அது கூட இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் கடை திறக்க இல்லை. அது திறந்து அன்றைக்கு நாம் வந்து கடை திறந்துருந்தால் உண்மைக்கு வந்து கடைக்குள்ளேயே மருகியாக தான் சேர்த்திருப்பேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி தான் இயலாமல் இருந்த நான் ஏதோ ஒரு மாதிரி மூன்று நாள் கழிச்சாவது விட்டுச்சு. அப்படி விட்டுட்டேன்னு சொல்லி சந்தோஷமாக இருக்க. நேற்றைய தினம் வந்து பார்த்தேன்னு சொன்னால் உண்மைக்கு வந்து எங்கடா பொக்குண்டப்பா பொக்குண்டப்பாவுக்கு வந்து அப்பா எனக்கு நேற்றைக்கு நேற்று வெடிய விட்டது. தம்பியாக்களுக்கு இரவு நேற்று முந்தின நாள் இரவு வாங்கின காய்ச்சல். அப்போ நேற்று பின்னேரம் போல் ஏஞ்சமாகும் தம்பிக்கும் ஒரேடியாக காய்ச்சல் வந்துட்டு. அப்போ பனடோல் சிறப்பாக கொடுத்து கொண்டிருந்தோம். அதே மாதிரிக்கு வந்து பார்த்தேன்னு சொன்னால் ப்ரைவேட்டாக வந்து நாங்கள் மருந்து எடுக்கணும்னு சொன்னாலும் ஒரு டைமுக்கு மேலே ப்ரைவேட்டாக கூட மருந்து எடுக்கலாம். ஓகே, கடைக்கு வந்து யாரோ வர்றாங்க போலேக்கு.
ஓகே உறவுகளே, இங்கே வந்து பாருங்கள் என்னுடைய கடையின் நிலவரத்தை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு இல்லை வெள்ளிக்கிழமை பின்னேரம் அப்படியே கடையை மூடிட்டு போனதானே வந்து பார்க்க கடைக்குள்ள இன்றைக்கு தண்ணி எல்லாம் பயங்கரமாக வந்திருக்கு. இந்த கடைக்குள்ளே சரியான தண்ணி. ஸோ எனக்கே இயலாமல் கிடக்கு. இருந்தாலும் நான் வந்ததுக்கான காரணம் ஸோ ஒரு தடவை ஏமா ஏமாற்றக்கூடாது. ஸோ அவங்க வந்து நம்பி உடுப்புகள் தந்தவங்க கட்டாயம் கொடுக்கணுன்றதுக்காக வந்த நான். அப்பா இது இவ்வளோத்தையுமே ஒதுக்கி எடுக்க எனக்கு விடிஞ்சிடும் போலேக்கு. தம்பி குட்டியும் ஆண்டு வந்திருந்தவர். ஆனால் இப்போ டிப்பி டிப்பி அது இதுன்னு சொல்லி எல்லாம் கொட்டியிருக்க. ஸோ இனி எல்லாத்தையுமே வந்து நான் ஒழுங்கு செய்து தைக்க வலிக்கிட எப்படியும் லேட்டாயிரும். வேலை அரைப்படியெல்லாம் வேணும் ரெண்டு பேரும் வரையில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை அப்படி பெஞ்சு கொண்டிருக்கு தானே. ஓகே, அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக போவோம் வீடியோக்குள்ளே.
ஓகே, அப்பா கதைக்க வழிக்கிட்டேக்கான் இருமுது. ஓகே, இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு தைக்க தைக்க வந்தவங்க வந்து உடுப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அதாவது வந்து நேற்றைய தினம் வந்து பொக்குண்டுக்கு வந்து காய்ச்சல் கூடி வலிக்க வலிக்கிட்டு அப்போ ஒரு பின்னேற கையாக தான். ஸோ எனக்கும் வந்து இயலாது, ஏஞ்சம்மாக்கும் இயலாது. நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளுக்கு படுத்திருக்கோம். அப்போ தம்பியும் வந்து ஏழாமல் தான் இருந்தது. ஸோ பனடோல் சிறப்பு பறக்கி கொஞ்சம் ஓகேயாக இருக்குன்ற பிறகு அணு வெளியில் கூட்டு கொண்டு வந்து ஏனைக்க வளர்த்திருந்தது. இப்போ ஏனைக்க திடீரென்று அணு தூக்க போனது. அப்போ தூக்க போக திடீரென்று தம்பிக்கு வலிக்க வலிக்கிட்டுது. அப்போ வலிக்கல மூத்த காக்கள் அவங்களும் காய்ச்சல்லாம் வீட்டை வந்து நின்றவங்க. அப்போ அவங்களும் நின்று பிள்ளைய சரிச்சு கிரிச்சேண்டி உடனே நான் தம்பியை வேண்டிக் கொண்டு தம்பியாக்களும் வந்து காரை கொண்டு வந்து வீட்டான் வச்சுருந்தவங்க. அதாவது வந்து அக்கினி, கவிதாஸ், தம்பி, மாரண்ணா எல்லாம் வீட்டான் நின்றது. அப்போ எங்களுக்கும் வந்து ஒரு நல்லதாக போட்டுது. ஏன்னு சொன்னால் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது, அப்படி குளிருக்குள்ள மோட்டர் சைக்கிளில் கொண்டு போகிறோன்னு சொன்னால் உண்மைக்கு வந்து சரியான கஷ்டமாக இருந்திருக்கும். அப்போ அவங்க நின்றபடியாக கார்லேயே உடனே நாங்கள் மந்திய வாசலுக்கு கொண்டு போகிறோன்னு தம்பிக்கு வந்து வலிப்பு நின்றுட்டு குறைஞ்சிட்டு. அப்போ நான் தம்பி தம்பி அணுவும் இல்லை, அணுவையும் மட்டும் நாங்கள் குழந்தையை மட்டும் பறித்து கொண்டு போகிறோம். அப்போ அணுவை சொன்னேன் ஃபோன் பண்ணி பின்னால் வாங்கன்னு சொல்லி. அப்போ மந்தியைக்கு தான் போகிற ஐடியா. அப்போ மந்தியைக்கு போக மந்தியைக்கு போக வலிப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டு. அப்போ திடீரென்று அப்படியே ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் சின்ன பிள்ளைய வச்சு விளையாடி கொண்டு இருந்தாங்க. நாங்கள் திரும்ப கொண்டு வந்துட்டோம். திரும்ப கொண்டு வந்து அப்படியே மொடோனுக்கு கொண்டு வந்து மொடோனில் மருந்து எடுத்து அப்போ அவர் சொன்ன மாதிரிக்கு ஈரச்சிலையல் போட்டு துளைச்சி அந்த மருந்துகள் இதெல்லாம் எழுதி தந்தார். அப்போ அதெல்லாம் பண்ணி கொடுத்த பிறகு தம்பிக்கு இப்போ காய்ச்சலே உண்மைக்கு வந்து விட்டுட்டு, ஸோ ஏஞ்சமாக்கும் விட்டுட்டு தம்பிக்கும் விட்டுட்டு, ஸோ எனக்கும் விட்டுட்டு. ஆனால் உண்மைக்கு வந்து அணுவுக்கு வந்து காய்ச்சல் வர்றது சரியான குறைவு. ஏன்னு சொன்னால் அணுகிட்ட வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இருக்குது போல இருக்குது. அது உண்மைதான். ஸோ அடிக்கடி அணு சொல்கிறது. அப்போ நான் வந்து அதை நம்புறையில். அப்போ எல்லாருக்கும் காய்ச்சல் வளைச்சி வளைச்சி அடிக்க அணுவுக்கு மட்டும் காய்ச்சல் வரையில்லை. அப்போ உண்மைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு போலான் இருக்குது. ஓகே, அப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்துட்டு சொன்னால், நேற்றைய தினம் இல்லை வெள்ளிக்கிழமை. ஸோ நான் நேலாக படுத்திருக்கிறேன். அந்த அண்ணா வந்து சார் ப்ளவுஸ் எடுத்து போட்டு மறுபடியுமா வந்து பதினாறு ப்ளவுஸ் வந்து தைக்க தந்தவர். அப்போ அந்த பதினாறு ப்ளவுஸையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்னு வந்து பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வேலையில் வந்து கொண்டிருக்கே இன்னொன்று வீட்டில் நிற்க மனம் வரும். ஸோ என்ன ப்ரோக்ராமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், முதல்ல வந்து நாங்கள் கனம் பண்ண வேண்டியது இதைத்தான். ஸோ என்னுடைய தொழிலைத்தான் நான் கனம் பண்ணுவேன். ஸோ அதில் வந்து தெளிவாக இருக்கிறேன். ஸோ அந்த நேரம் நான் கடை வச்சிருக்கேன் அப்படி தான். கடை ஒரு நாளுமே பூட்டுறையில், ஞாயிறு ஒரு நாள் தான் பூட்டுனாங்க. அது கூட கூடுதலாக பூட்டுறையில். இப்போ தான் அந்த சட்டங்கள், ஸோ வர்த்தக சங்கத்தின் அறிவித்தல் படி ஞாயிறில் கடை திறக்கலான்னு சொல்லி, முந்தியெல்லாம் அப்படி இல்லை. ஞாயிறில் கூட கடை திறந்து தான் வேலை செய்கிறாங்க. இந்த பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ஸோ இது அவங்களுடைய அளவு ப்ளவுஸ் நாலு. இதில் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கும். நான் எத்தனை போட்டுனாங்க இதுனாவா? நாலு, ரைட். ஆ நாலு
நீங்கள் கூட வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாருங்க.
நாலு அஞ்சு ஆறு. ஸோ எல்லாமே வந்து தைக்க துவங்க போகிறோம். ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினாலு. ஸோ வெள்ளை ப்ளவுஸ் எல்லாருக்குமே தைக்கிறார்களாம் கிடக்கு. இந்தா பதினஞ்சு, பதினாறு, பதினாறு ப்ளவுஸும் வந்து மறுபடி வேலையை ஆரம்பிக்க வேண்டியான். ஸோ சட்டப்படி தான் வேலை செய்கிறது. அப்போ இதுக்குள்ளே வந்து பதினாறு ப்ளவுஸ் இருக்குது. ஸோ இது முடிய இன்னும் பன்னெண்டு ப்ளவுஸ் வந்து பன்னெண்டு ப்ளவுஸ் வந்து தைக்கணும். அதையும் கட்டாயம் தைக்கத்தான் வேணும். என்ன செய்கிறது, வேலைகள் ஒன்றையுமே வந்து வெறுப்பதில்லை நாங்கள். ஸோ எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அதை வந்து ஏற்று வந்து செய்வோம். ஸோ இவங்க கூட வேலைக்கு வராட்டி கூட நான் வேலையை எடுத்து நானே தைச்சி கொடுப்பேன். ஏன்னு சொன்னால் நான் எந்த ஒரு வேலையும் திருப்பி விடுறையில் அதில் வந்து தெளிவாகவே இருப்பேன் எந்த நாளும். ஸோ ரெண்டு நாளும் வந்து கடையில் கடையில் இல்லை. அப்போ ஒரே யோசனை, எனக்கு கடை யோசனை தான். ஐயோ கடையை பூட்டி வச்சுக்க யார் யார் வந்து என்னென்ன மாதிரிலாம் கத்துறோ தெரியல, அவசர உடுப்பெல்லாம் வேண்டி வச்சுருந்தாங்களா அப்படி இப்படின்ட்டு ஒரே அதே யோசனை தான். விடிஞ்ச கையோட உண்மைக்குமே வந்து இன்றைக்கி மழை விடுற மாதிரியே தெரியல. ஜக்கெட்டை தூக்கி போட்டேன், ஜக்கெட் ஷர்ட்டு கவர் ஃபுல்லாகுது, ஜீன்ஸ் ஃபுல்லாக ஆயிடும். இன்றைக்கு நினைஞ்சோன்னா வந்தேன் நான். என்ன செய்கிறது, கட்டாயம் கடையை வந்து கவனிக்கணும். ஸோ நாங்களும் கவனிக்காமல் மற்றாக்கள் மாதிரி விட்டால் பிறகு குறை சொல்லணும். என்னங்கோ போட்டாச்சாம? ஆ சரியா, ஓகே. அப்போ இது வந்து பார்த்தேன்னு சொன்னால் ஒரு நான் சொன்னேன் இருபத்தொரு ப்ளவுஸ் வந்து தைக்க தந்தவங்க அப்படின்னு சொல்லி எல்லா ப்ளவுஸுமே வந்து வெட்டியாச்சு. இது வந்து இப்போ மறுபடியும் வந்து ரெண்டு ப்ளவுஸ் கொண்டு வந்தவங்க. அப்போ என்னென்னு சொன்னேன், ப்ளவுஸில் எடுக்கேன்னு சொல்லி வந்தவங்க. அப்போ நாங்கள் தைக்கலேண்டா பிறகு உண்மைக்குமே வந்து பேசையில். அப்போ இந்த ரெண்டு ப்ளவுஸையும் தந்துட்டு போனவங்க. கட்டாயம் இருபத்தேழாந்தேதி பின்னேரம் தந்தீங்கன்னு சொன்னால் சரி என்று சொல்லி அப்போ இதையும் வந்து நாங்கள் வேண்டியிருக்கோம். அப்போ இதையுமே வந்து தைக்க போகிறோம். அப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி மருந்துகள் அடிக்கிறதா நல்ல பழக்க வழக்கம். இந்த மருந்து அடித்த கையோட லைனிங் உடனே சுருங்கும். ஆயந்தனுக்கும் மருந்து அடித்தா எல்லாம் போகலாம் கிடக்கு.
இந்தால கடிங்க
யாருக்கு அச்சோ
படி.
அச்சோ வார அறிஞ்ச இப்போ இன்றைக்கு வந்து வேறு ஆள் தான் கடையில் தைக்கிற கூப்பிட்டுனாங்க. தர்சன் இன்றைக்கு லீவ் எடுத்துட்டார். ஸோ ஆளுக்கும் வந்து காய்ச்சலுன்ற மாதிரிக்கு ஒரு கதை வருது. ஃபோன் பண்ண சொல்லிச்சுன்னா காய்ச்சலுண்டு. அப்போ நான் வந்து அவசர வேலைன்றபடியாக இன்றைக்கு வந்து புவியன் கடையில் வேலை செய்கிற அந்த மழை வரப்போதும் வீட்டை போய் குடிச்சிட்டு வா, டீயலெல்லாம் வேண்டி தந்தால் கட்டுப்படியாகாதான். சும்மா நீங்கள் நாலு அஞ்சு மணிக்கு போகிறதுக்கு டீயை குடிச்சு போட்டு ஓடிடுவீர்கள். அதுக்கு உங்களுக்கு டீ.
சும்மா இருந்தா இப்ப உண்மையாவே போயிடுவேன்.
ஓ போனால் எனக்கு என்ன சம்பளம் தர மாட்டேன். நீ அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து அப்ரெண்டிஸ் வேலை செய்துட்டு போ.
நிலைமை இல்லை எனக்கு இன்னும்.
உண்மைக்குமே வந்து இந்த மழை குளிருக்கு வந்து நல்ல பிளேன் டீ குடித்தா மணியாக இருக்கு. என்ன போய் ஓடிட்டு வாரியோ?
நான் போய்
அப்போ நான் தான் போகணும். ம்
தம்பி போவார். சரி,
நானே போகணும்.
ஓனர் போனா தான் நல்லது.
ம்
இல்லை தம்பியை விடு. நான் போனா சிக்கல். இந்த அடியே
அதுலேன்றா இப்போ நீ போட்டு வாவன்.
நான் போனா இப்போ பொடியை நீ காய்ச்சி கொண்டு
உனக்கு யார் படிக்கல் இருக்காங்க. சரி ஓகே, அப்போ நாங்கள் நல்ல ஒரு டீ ஒன்றை வேண்டி கொண்டு வருவோமே முதல்ல போய்.
டீயை குடி. எங்கட ரேயும் காட்டுங்க.
எங்கள் ரேத்தட்டை காட்டக்கூடாதுடா இந்த கண்ட வாட்டுக்கு. ஓகே, என்னடா திடீரெண்டு ஆமாம் என்ன கதைக்கே காணப்பா இரும்பு திடீரெண்டு ஜக்கெட்டோட நிற்கிறேன்ற மாதிரி நினைப்பீங்கள். ஸோ அதாவது வந்து பார்த்தேன்னு சொன்னால் பிறந்தநாள் செலிப்ரேஷன் நடக்கிற எங்களுடைய வீட்டை, அதாவது வந்து எங்களோட வீட்டை தான் நடக்குது. அப்போ அங்கே போயிட்டு வந்தேன் நான். ஸோ கேக் கட் பண்ணுற நேரத்துக்காக அப்போ அங்கே போனால் கேக் கட் பண்ணு படையில, அதாவது வந்து இன்னமும் யாருக்காகவோ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கேக்குகள் அது இதுகள்லாம் சும்மா வேறு லெவலில் படைக்கப்பட்டிருக்கு. ஸோ உண்மைக்குமே வந்து வித்தியாசம் வித்தியாசமான கேக்காக இருந்துச்சு. அப்போ அதுகளை பார்த்து கொண்டிருக்கவே நேரம் போகிற தெரியாதான். ஆனால் இருந்தாலும் வந்து இங்கே என்னை நம்பி ரெண்டு மூணு ஜீவன்கள் எல்லாம் நிற்கிது வேலை செய்து கொண்டு.
தேத்தனியை வாங்கிட்டு
தே தண்ணி வண்டி தெரியலையோ?
ஹலோ.
வண்டி அஞ்சு அங்கே போகிற? ஆ நான் சரி கோவிச்சு கொண்டு போகிறேன் கொண்டு தேத்தண்ணி வண்டி தெரியலேருந்து. அப்போ அங்கேயே வந்து எல்லாம் வேறு வேறு வித்தியாசமான கேக்குகள் அப்படி இப்படின்னு சொல்லி சனங்கள் என்று சொல்லி ஒரே ஃபன்னாக தான் அங்கேயும் இருக்குது. ஸோ ஃபன்னை பார்த்தா இங்கே வந்து இவங்களை வந்து கவனிக்கல. அது அப்போ இருந்தாலும் நான் இதோட எத்தனை நேரம் வீட்டை போய் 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 வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் அணுகுமுறை வந்து கோவிப்பால் தம்பின பிறந்த நாளைக்கு இல்லாமல் நான் கடையிலே நிற்கிறேன்னு சொல்லி. இனி வந்து எங்களுடைய நிலவரம் வந்து இப்படி தான். ஸோ வேலை என்று சொன்னால் இரவிரவாக தைக்க வேண்டிய கட்டங்களும் வரும். ஸோ உண்மைக்குமே வந்து நான் அந்த நேரம் கடை வச்சிருக்கேக்குள்ள வேலைன்னு சொன்னால் அப்படி வந்தது. அப்போ நான் கூடுதலாகவே வந்து நைட் வேலைன்னு செய்கிறாங்க. ஸோ எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி மட்டும் வேலை செய்வோம். கடைக்கே படுத்துட்டு விடிய அவரவர் போயெல்லாம் வலிக்கிட்டு கொண்டு ஒன்பது மணிக்குள்ளெல்லாம் வந்துடுவோம். அப்படி தான் வேலையில் நடந்தது. ஆனால் இப்போ இருக்கிற பொடியல் வந்து சரியான வித்தியாசம். காசுகளில் பெருசாக நாட்டம் இல்லை. ஆனால் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆயந்தன் உங்களை சொல்லல நானா? ஆயந்தன் நான் படம் பார்த்து படம் பார்த்து தைக்கிறீங்க, படம் பார்த்து படம் பார்த்து தைக்கிறீங்களோ?
இல்லையே,
அது படம் பார்க்குறீங்களா கொண்டு? ஓகே, அப்போ நாங்களும் வந்து வேலை எஞ்சாலும் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து நான் வெட்டி வச்சுட்டேன். அப்போ நான் போய் ஒருக்கா பிறந்தநாள் செலிப்ரேஷனில் கலந்து கொண்டு வரப்போகிறோம். என்ன போட்டு வரட்டோ இல்லாட்டி என்ன செய்ய போறீங்க? தப்பியெல்லாம் நேரம்
நான் படிக்கிறப்போ
எங்கே வலிக்கிற போகிற? விரைக்கியே குப்பையாக வர போய் வலிக்கிற போறிய.
ஓ சொன்னதாருண்ணா.
ஓகே, அப்போ நான் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.